அப்புறம் இன்னும் ஒரு திருப்புமுனை நிகழ்ச்சின்னு நான் சொல்ல விரும்புறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, அது வந்து விந்தனுடைய பிறந்த நாள். அதில் இன்னொரு ஆச்சரியம் இருக்குது, அசோகமித்திரனுடைய பிறந்த நாளாக இருக்கும். விந்தனும் அசோகமித்திரனும் ஒரே நாளில் தான் பிறந்தாங்க, வெவ்வேறு ஆண்டு. மு பரமசிவம் அவர்கள் வந்து தொகுத்த விந்தனும் விமர்சனமும் அப்படின்ற புத்தகம் சேகர் பதிப்பகம் வெளியிட்டாங்க. அந்த நூலை வந்து ராமகிருஷ்ணா மேல்நிலை பள்ளி, இப்போ டி நகரில் இருக்கு இல்லைங்களா, பனகல் பூங்காவுக்கு எதிர்ப்புறம், அந்த இடத்துல தான் அந்த வெளியீட்டு விழா. அது நல்லா நினைவு இருக்கு. யாரெல்லாம் பேசுனாங்கன்றது எனக்கு நினைவு இல்லை. ஆனால் அந்த கூட்டத்துக்கு போனது, அந்த நிகழ்ச்சி நடந்தது, முடிச்சுட்டு நாங்கள் கீழே இறங்கி வரோம். மிதிவண்டியில் தான் போயிருக்கிறோம். என்னுடைய மிதிவண்டியில் காற்று இல்லை. ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு வந்து அன்னைக்கு சென்னையில், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு இல்லை, ராத்திரி பன்னெண்டு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் என்னமும் கிடைக்கும் இல்லைங்களா? நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. டாஸ்மார்க் திறந்திருக்கோ திறந்து இல்லையோ இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து சரக்கு கிடைக்குது. பிரியாணி எந்த நேரமும் சாப்பிடலாம், எல்லாமே கிடைக்கும், விட்டுடலாம். அந்த காற்றடிக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால் அங்கேருந்து நடந்தே வந்தோம். நடந்தே வரும்போது தான் அவர் சொன்னார், நான் வந்து ஒரு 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 சிற்றிதழை தொடங்க வேண்டும்.
அந்த சிற்றிதழ் எந்த முகவர்களையும் நம்பி நடத்தக்கூடாது. முகவர்களை நம்பி நடத்தினால் பல பத்திரிகைகள் வந்து நசிந்து போனது காரணம் அதுதான். ஆனால் நம்மகிட்ட விடுதலையே இப்போ பத்திரிகை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பழைய இதழ்கள்லாம் இருக்குது, எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு அறிவிப்பு வரும். விடுதலை ஏஜென்ட்டுகளுக்கு ஒரு எச்சரிக்கை, நீங்கள் இந்த உடனடியாக பணத்தை அனுப்பவில்லை என்றால் நாங்கள் நாளேட்டை அனுப்புவதை நிறுத்தி விடுவோம்னு. ஆனால் நிறுத்த முடியாது. இப்படியே வந்து ஏஜென்ட்டுகளால் அழிந்த பத்திரிகைகளுக்கு அளவே கிடையாது. குமுதம், ஆனந்த விகடன் போன்ற பத்திரிகைகளை தவிர, அதாவது இந்த பத்திரிகையை கொடுக்கறத நிறுத்தினா அவன் பொழப்பு கெட்டு போயிடும் இல்லையா, அதை தவிர மற்ற எல்லா பத்திரிகைகளையும் வந்து ஒழிச்சதில் ஏஜென்ட்டுகளுக்கு ஒரு பங்கு இருக்குது. சிகரம் கூட அப்படியெல்லாம் சிரமப்பட்டிருக்க வேண்டும், நிச்சயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த நிலை அவர் சொன்னார். அதனால எந்த ஏஜென்ட்டும் நம்ப மாட்டார். அப்புறம் வேற ஒரு உதாரணம் சொன்னார். சீசு செல்லப்பா எழுத்துன்னு ஒரு பத்திரிகை நடத்தினாரு. அவர் சந்தாதாரர்களுக்கு மட்டும்தான் பத்திரிகை அனுப்பிச்சாரு. அதே போல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு வாரத்தில் பத்திரிகைகள் பதினாறு பேர் எழுதுவோம். ஒரு பக்கத்துக்கு ஒருவர் எழுதுவார், அவர் பத்து ரூபாய் கொடுக்க வேண்டும். இந்த நூற்று அறுபது ரூபாயை வைத்து ஐநூறு பிரதிகளை அச்சடிப்போம். இந்த பத்திரிகையை எழுதிய ஒவ்வொரு அந்த பதினாறு பேருக்கும் வந்து இருபது இருபது பிரதிகளை கொடுத்து விடுவோம் என்று சொன்னார். இப்படிதான் வந்து அந்த அன்னைக்கு சொன்ன திட்டம் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அந்த முதல் இதழ் வந்து அச்சிடப்பட்டது. எல்லாருக்கும் சொன்னது போல சிகரம் செந்தில்நாதன் வந்து முதல் சந்தா அவர் கட்டினார். அவர்கிட்ட இன்னொரு பழக்கம் இருக்கு. அவர் வந்து புத்தகங்களை கொண்டு போய் நீங்கள் போய் கொடுத்தீங்கன்னா இலவசமாக வாங்கிக்க மாட்டார், காசு கொடுத்துருவார். பட் அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியமும் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். என்ன தெரியுங்களா, இலவசமாக புத்தகம் வாங்கணும்னா, இப்போ நான் வந்து இலவசமாக புத்தகம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, செந்தில்நாதனை பார்த்து அடுத்த முறை பார்க்கும்போது சார் படிச்சிங்களா சார் அப்படின்னு கேட்போம். அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும். அவருக்கு புஸ்தகம் படிக்க சகிக்காத கூட இருக்கலாம், ஒன்றும் செய்ய முடியாது. அவர் படிக்கலன்னு சொல்லுவார். அப்புறம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பார்க்கும்போது படிச்சீங்களான்னு கேட்போம். ஒரு மூணு வாரம் கழிச்சு கல்யாணத்துல ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது அவருக்கு என்ன தோணும் பார்க்கும்போது, இவர் நம்ம புஸ்தகத்தை பற்றி கேட்டுருவாரா அப்படின்னு பயமா இருக்கு. அதனால என்னமோ தெரியல, உடனே பணத்தை கொடுத்துருவாரு. நான் அது போல என்னோட முதல்ல வந்த புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அவர் எல்லாமே வந்து காசு கொடுத்து தான் வாங்கினாரு. அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. ஆனால் என்ன காரணம் வந்து தெரியல, இடையில வந்து யார் கண்ணு பட்டதுன்னு தெரியல, நடுவில் ஒரு மிக பெரும் இடைவெளி விழுந்து விட்டது. அதெல்லாம் சரியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதே நிற்கும், எது வந்து சரியோ அது நிற்கும். நம்ம புதுமை பித்தன் பதிப்பை வெளியிட்ட போது அது இவ்வளோ பெரிய வெற்றி பெறும். உண்மையில நான் சொல்றேன், எல்லா தமிழ் எழுத்தாளருக்கும் அவங்க மனசுக்குள்ள, அதாவது ஒரு கவிஞராகவோ ஒரு சிறுகதை எழுத்தாளராகவோ நாவலாசிரியராகவோ இருந்தால் எல்லா தமிழ் எழுத்தாளருக்கும் வந்து மனசுக்குள்ள ஒரு ஆசை அல்லது கனவு அல்லது எதிர்பார்ப்பு அல்லது பேராசை எப்படி வேணா சொல்லலாம், sahithya academy விருது கிடைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். உண்மையிலே அப்படி ஒரு எண்ணம் வந்து முற்றிலும் இல்லாதவன் வந்து நான் தான். காரணம் வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு ஆராய்ச்சியாளனுக்கு வந்து sahithya academy விருது கிடைக்கும் என்று அந்த ஆராய்ச்சியாளர் நினைத்தான் என்றால் அவன் முழு முட்டாளாக தான் இருக்கணும். ஆனா வந்து உண்மையிலே எதிர்பாராதவை. அதை விட வியப்பு என்னன்னா, மிக குறைந்த அளவுல தான் வந்து அவரே சொன்ன மாதிரி சேலம் செந்தில்நாதன் சொன்னாரு, எனக்கு தெரிஞ்சு மிக அதிகமாக ஒன்றும் வழங்கலை, ஒரு நாலஞ்சு பேர் எங்கேயோ வந்து கருத்து எதிராக சொன்னாங்க. அப்படி ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் கிடைத்தது. அது அனைத்திற்கும் அடிப்படை வந்து ilakkiya vattam தான். இந்த செய்த அனைத்து செயல்களுக்கும் வினைப்பாடுகளுக்கும் வந்து நண்பர்கள் தான் துணை இருந்திருக்கிறாங்க. இப்போ நான் ஆராய்ச்சி செய்த ஆட்கள் யாருமே ஒருவர் கூட என்னுடைய சாதிக்காரர் கிடையாது. உண்மையை சொல்றேன். திருநெல்வேலி பக்கம் போனோம்னா பெரிய தொந்தரவு. வ.உ.சி பற்றி ஆராய்ச்சி செய்யறேன்னா அவங்க முடிவு பண்ணிடுவாங்க, எனக்கு பொண்ணுலாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க நீங்க அதை பற்றி எனக்கு தெரியல, ஆனா நான் உங்க சாதி இல்லை அதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்வாங்க, விசாரிப்பாங்க. இப்படிதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. நீங்க ஒரு மணிகண்டனுக்கு தெரியும், தமிழ் இலக்கிய உலகத்துல ஒருவருடைய சாதியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் மிக சுலபமானது. இந்த கல்வியாளரை பத்தி நீங்க என்ன தலைப்புல ஆராய்ச்சி பண்ணீங்கன்னு கேட்டா போதும், அதை வைத்து அந்த சாதியை உடனடியாக கண்டுபிடிக்கும். அப்படி எதுவுமே இல்லாமல் வளர்ந்ததற்கு ilakkiya vattam வந்து மிக முக்கியமான காரணம். நம்முடைய சாதி மத வேறுபாடுகள் எல்லாம் கடந்து நம்ம எத்தனையோ பேரை வந்து எத்தனை பேரை சந்திச்சிருக்கோம். எனவே அப்படிப்பட்ட இலக்கிய வட்டத்தில் இந்த பாராட்டு கூட்டம் நடப்பது என்பது உண்மையிலேயே வந்து எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இது வந்து எனக்கு மகிழ்ச்சி தரவில்லை, நான் வந்து இதனால் பெருமிதம் கொள்ளவில்லை அப்படின்லாம் வந்து போலி அவை அடக்கம் மாதிரியான ஒரு மிக மோசமான ஒரு பண்பு கிடையவே கிடையாது. ஒன்று உண்மையான அன்னட தன்னடக்கம் இருக்கணும், அப்படி இல்லாட்டி உண்மையை ஒத்துக்கணும். நான் உண்மையிலேயே மகிழ்கிறேன். இல்லை எல்லா நண்பர்கள் பேரையும் நான் வந்து சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்போ மாமுனியனுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, அவர் ரிலே ரேஸ் மாதிரி தான் அடுத்த ஆட்டை கொடுத்துருவார். அவர் ரெண்டு பேரும் இலக்கிய வட்டத்தை பிரபாகரன் கிட்டையும் முகம் பத்திரிகையை இளமாறன்ட்டே கொடுத்துட்டார். அவங்க வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. எந்த சமயத்திலும் நான் அடிக்கடி வருவதில்லை, தொடர்பு கொள்வதில்லை என்றாலும் கூட அவர்கள் வந்து இன்னமும் வந்து குடும்பத்தினராக இருக்கக்கூடிய ஒரு அங்கத்தினர் உறுப்பினராகத்தான் வந்து கருதி கொண்டு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மணிகண்டனை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் எப்படி சொன்னாரோ தன்னை பாராட்டி கொள்வதற்காக அவர் வந்து வந்ததாக அவர் சொன்னார். அதே போல் அவருக்கு நான் தனியாக வந்து நன்றி சொல்ல வேண்டியதில்லை. பழைய முகங்கள் எல்லாரையும் பார்த்தேன். அனைவருக்கும் வந்து ஜெகதீசன் ஐயாவை பற்றி மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். எப்படி இலக்கிய வட்டார ஆட்கள் என்ன எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஒரே ஒரு உதாரணம். இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாரதி விருது தமிழ்நாடு அரசு கொடுத்தது. அது உங்களுக்கு அரசு விழாக்கள் எப்படி நடக்கும்னு தெரியும் இல்லையா? நல்ல எண்ணத்தோடு தான் நடத்தப்படுகின்றது. ஆனால் நடைமுறை சிக்கல்கள், அந்த விழா ஏற்பாடுகள் எல்லாம் வந்து கடைசி நிமிஷத்துக்கு தான் நடக்கும். அப்படி நடந்த ஒரு கடைசி நிமிட ஏற்பாடு நிகழ்ச்சி காலையில் வள்ளுவர் கோட்டத்துக்கு போகிறோம். உள்ளே இருக்கிற கூட்டத்தை விட வெளியில் இருக்க கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. யாரையும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. முழுக்க வந்து போலீஸ்காரர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குது சூழ்நிலை. அவர்களுக்கு பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர என்ன நோக்கத்திற்காக அந்த கூட்டம் என்பது வந்து காவல்துறைக்கு வந்து அக்கறை இல்லை. ஏன்னா அவங்க தான் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. அங்கே போனால் எனக்கு வேண்டிய எனக்காக வந்தவர் ஒரு ஒரே ஒருவர் தான், அவர் ஜெகதீசன். அது மட்டும் இல்லை, ஆனால் வந்து என்னை கடிந்து கொண்டார். அதையும் சொல்கிறேன். வந்து பாராட்டுறதுக்கு பதிலாக எங்க உங்க மனைவி குழந்தை எங்க அழைச்சிட்டு வரலாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டுறதுக்கு பதிலாக கடிஞ்சிக்கிட்டாங்க. இதெல்லாம் தான் வந்து நம்ம இலக்கிய வட்டத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அன்புரிமை. இதை வந்து நான் கொடுக்கறது இல்லை, நான் கொடுத்து அவங்க எடுத்துக்கிட்டது இல்லை, அவங்களா எடுத்துக்கிட்டாங்கன்னா இதை யாரும் மறுக்கவே முடியாது. நான் எத்தனையோ செய்திகள் நாம் வந்து பழைய செய்திகள்லாம் பழம்பாடுகள் எல்லாம் பேசலாம், அதற்கான நேரம் இது இல்லை. வந்து உண்மையிலேயே வந்து நான் மிகவும் மகிழ்கிறேன். ilakkiya vattam எந்தெந்த இடத்தில் நடந்து எந்த அளவில் வந்து நடந்து முன்னாடி எல்லாம் கூட்டம் நடக்கும் சொல்லுவோம். இது மணிகண்டன் ஐயா பேசுறது மட்டும்தான் வந்து போக்குவரத்து இறைச்சலை தாண்டி கேட்கும், வேற யார் பேசுறதும் கேட்காது. ஆனா அப்படியே விடாப்புடியா வந்து கூட்டங்கள் நடத்திட்டு இருந்தோம். இப்போ இந்த அருமையாக அமைதியான ஒரு இடத்துல இத்தனை குழல் விளக்குகளும் மின்விசிறிகளும் ஓடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்குது. தொடர்ச்சியாக ஆமாம்மா தொடர்ச்சியாக இந்த அரசு பள்ளிகளிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த மாதிரி இடத்துல இருந்துதான் வந்து நீங்கள் அடுத்த தலைமுறைக்கான ஆட்களை வந்து தயார் செய்யணும். இது மாதிரியான கூட்டங்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். பெரிய இடங்களில், நிறுவனமயப்பட்ட இடங்களில், எட்டி தட்டி போன அமைப்புகளில் நீங்கள் புதிய முளைகள், புதிய நாற்றுகள் முளைப்பதற்கான வாய்ப்பு வந்து இல்லவே இல்லை. அதுவும் இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து முழுவதும் வந்து பிற்போக்கு வலதுசாரி சக்திகள் வந்து அப்படியே அன்றாடம் வலுப்பெற்று வருகின்றன. ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சக்திகள் எல்லாம் வந்து ஒரு பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இது போன்ற அமைப்புகள் எல்லா இடங்களிலும் தொடர்ந்து நடக்க வேண்டும். அங்கே இளையோரை வந்து நம்ம தயார்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வருத்தம், நான் சிறுவனாக இருந்தபோது என்னை வளர்ப்பதற்கு, வழிகாட்டுவதற்கு எத்தனையோ பெரியோர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வயதை வந்து கடந்து விட்டேன். நான் புகம் மாமணி அவர்களை நான் சந்தித்த போது அப்போது அவருக்கு வயது ஐம்பது, இப்போ எனக்கு ஐம்பத்தி ஏழாவது. நான் ஐம்பதுக்கு அப்புறம் நான் யாரையாவது வளர்த்து விட்டிருக்கிறேனா என்று எண்ணி பார்த்தால் வந்து நான் அவ்வளவு நல்ல உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பதிலை வந்து நான் சொல்ல முடியாத நிலைமையில் தான் இருக்கிறேன். ஒவ்வொருவருடைய இயல்பு காரணம், அதுக்கெல்லாம் பெரிய பொறுமை வேணும். அதாவது ஒரு சிறுவன், ஒரு இளைஞன் வந்து எழுதி கொண்டு வருவதையெல்லாம் வந்து படிக்கிறதுன்றது வந்து அதுக்கெல்லாம் வந்து ஒரு பொறுமையெல்லாம் வேணும். அதெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பெரியவர்கள் வளர்த்து கொண்டு வந்து அவர்களை வழி நடத்த வேண்டும். அப்படித்தான் வந்து தலைமுறை வரும். ரகுநாதனே எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ரெண்டு வயசுல ரகுநாதனை வந்து புதுமைப்பித்தன் இனம் கண்டார். அதே போல இருபத்தி ரெண்டு வயசுல கு அழகிரிசாமி இனம் கண்டார். பெரிய பெரிய மோஸ்தரோடு வந்த ஆட்களை எல்லாம் வந்து அவர் பொருட்படுத்தல. அது மட்டும் இல்லை, இந்த இந்த நிகழ்ச்சியோட நான் இந்த செய்தியை நான் உரையை முடித்துக் கொள்கிறேன். அவர் சொன்னார், யாருங்க அப்ப இவரை ரகுநாதன் அழகிரிசாமி அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்கன்னா, இவர் புதுமைப்பித்தன் இவர் உங்களுடைய சீடர் அப்படின்னு சொன்னாராம். அப்பா சீடர்னு சொல்லாதப்பா, சீடர்னு சொன்னா மேல் மாடி காலின்னு அர்த்தம், ஆ நண்பர்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப புதுமை பித்தன் அப்படிதான் இருந்தார். மிக என்ன சொல்றாரு, ஈவிரக்கம் இல்லாமல் அவர் ஆற்றல் இல்லாதவர்கள் என்று நினைத்தவர்களெல்லாம் வந்து அவர் புறக்கணித்தார். சமகாலத்து ஆட்களை, பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து நேரடியாக தோல் உரித்து காட்டினார். ஆனால் வந்து ஒரு ரகுநாதனை வந்து அவர் அடையாளம் காட்டினார், ஒரு அழகிரிசாமியை அடையாளம் காட்டினார். அவர்களுடைய பங்களிப்பு இன்றும் நிற்கின்றது. ரகுநாதனை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவருடைய பெரிய சாதனைகள் எல்லாமே வந்து அவர் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாற்பது ஆண்டுகள் இருந்தார். நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் சொல்கிறேன், அவர் அந்த நல்ல பெயரை கெடுத்துக் கொள்வதற்காக பல முயற்சி செய்தார். வெற்றி அவரால் வெற்றி பெற முடியும். அந்த அளவுக்கு வந்து அவருடைய முதல் பதினைந்து ஆண்டு காலம் இன்னைக்கும் பாரதியும் ஷெல்லியும், பாரதி சில பார்வைகள், புதுமை புதுமைப்பித்தன் வரலாறு இன்னைக்கு நீங்க படிங்க. எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கும் வந்து அது ஒரு ஒரு படித்தால் வந்து ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு நூலாக இருக்கின்றது. பாரதியும் ஷெல்லியும்லாம் படித்து வந்து பைத்தியம் மாதிரி தான் அனுபவிச்சோம். ஆகவே இப்படிப்பட்ட அறிமுகங்களை எல்லாம் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ilakkiya vattam, அந்த இலக்கிய வட்டத்துக்கு நான் என்றைக்கும் கடன்பட்டவனாக இருப்பேன். நண்பர்கள் அனைவருக்கும்.